வணக்கம் குட்டி நண்பர்களே, இன்று நம்ம ஒரு அழகான கதையை கேட்க போறோம். ஒரு அழகான காட்டில் ஒரு பெரிய மாமரம் இருந்துச்சு. அந்த மாமரத்தில் நிறைய மாம்பழம் பழுத்து கீழே விழுந்துச்சு. அந்த மாமரத்தின் அடியில் ஆமையும் குரங்கும் மகிழ்ச்சியா விளையாடிட்டு இருந்தாங்க. ஆமை ஒரு பெரிய மாம்பழத்தை மரத்தில் தொங்கியதை பார்த்து ஆசையா பார்த்தது. அப்போ குரங்கு கேட்டது, என்ன நண்பா, மாமரத்தையே பார்த்துட்டு இருக்க? ஆமை மெதுவா சொன்னது, நண்பா, அந்த மாம்பழத்தை எனக்காக பறித்து கொடுக்க முடியுமா? சரி நண்பான்னு சொல்லி குரங்கு விரைவா மரத்துல ஏறிச்சு. ஆனா அதன் கையிலிருந்து மாம்பழம் கீழே விழுந்து சிதறிச்சு. குரங்கு வருத்தப்பட்டுச்சு. ஆமை சொன்னது, பரவாயில்ல நண்பா, இப்போ நான் போய் பறிச்சுட்டு வர்றேன். அது மெதுவா மரத்தில் ஏறி மாம்பழத்தை வாயில் கவ்விட்டு கீழே இறங்கிச்சு. நண்பா, இதோன்னு சொன்னது ஆமை. மாம்பழத்தை குரங்கு கிட்ட கொடுத்துச்சு. ஆமையும் குரங்கும் சேர்ந்து அந்த இனிமையான மாம்பழத்தை சாப்பிட்டாங்க. அவங்க இருவரும் சந்தோஷமா மீதம் இருக்கும் பழங்களை பறித்து உண்டு மகிழ்ந்தாங்க. சரியா இல்லையா குட்டி நண்பர்களே? நல்ல நட்பு எப்போதும் இனிப்பானதுதான். அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம்.